நூறு ஆண்டுகள் பழமையான அக்கா சாலை விநாயகர் ஆலயத்தில் குடமுழுக்கு விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். திருவையாறு வடக்கு வீதியில் மேலவீதி சந்திப்பில் அமைந்துள்ள அக்கா சாலை விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. சுமார் நூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குடமுழுக்கு பணிகள் நடைபெற்று நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விக்னேஸ்வரர் பூஜையுடன் முதல் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று காலை நான்காம் கால பூஜைகள் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேதங்கள் மந்திரங்கள் முழங்க விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களில் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். விழாவின் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் அக்கா சாலை விநாயகர் ஆலயத்து கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சாமி சாமி தரிசனம் செய்து சென்றார்.
ஒரு நிமிடம் என்று கூட நாம் சொல்ல முடியாது. ஒரு ஒரு துளி பார்த்த அந்த ரேணுகா தேவி இப்படி வாங்கி வந்தார்களாம் அந்த ரேணுகாதேவி. அப்படிப்பட்ட பதிவிரத சக்தியை உடையவள் ரேணுகாதேவி. ஒரு சமயம் ஆற்றங்கரையில் அந்த களிமண்ணிலால் மண்பாண்டம் செய்து தண்ணீர் எடுத்து சிவபூஜைக்கு வருவதற்காக செல்கிறார். அப்போது அந்த ஆற்றங்கரையின் வானிலே வாங்கி வந்தார்களாம் அந்த ரேணுகாதேவி. அப்படிப்பட்ட பதிவிரத சக்தியை உடையவள் ரேணுகாதேவி. முடியாது. ஒரு ஒரு துளி பார்த்த அந்த ரேணுகாதேவி
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சக்கரப்பன் செந்தாமரை பூவாக.
ஒரு நிமிடம் என்று கூட நாம் சொல்ல முடியாது. ஒரு ஒரு துளி பார்த்த அந்த ரேணுகா தேவி இப்படி ஒரு
அப்படியே அப்படியே சேர்ந்து அப்படியே நில்லுங்க, அப்படியே சேர்ந்து.
ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரி மாவையோः சககுடும்பஸ்யாः ஸ்ரீ அக்கசால மகாகணபதி பரிபூர்ண அனுகிரக பிரசாத்யர்த்தம் ஹரிதகோத்ரபுஷ்யः ज्येष्ठाचेचराजस्यः
ஏகதந்தாய கபிலாய கஜகர்ணகாய லம்போதராய கடாய விக்னராஜாய
समर्पयामि। ஓம் ஓம் யோபான் புஷ்பம் வேதா புஷ்பான் ஸ்யாவான் புஷ்மான் பவதி
புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி.
भ्रातपदे नमो गणपते नमः प्रथमते नमस्ते त्र्यम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशने शिवसुधाय श्रीवरदमूर्तये नमो नमः। महागणपते नमः। कर्पूरनीराजदीपं दर्शयामि।
தமிழகத்திலே இல்லாத பிரச்சனைய கற்பனையா மக்கள் மத்தியிலே கிளப்பி விட்டு தமிழகத்தில் ஒரு கொந்தளிப்பை எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் நினைப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
வித்யாத்வாரசः வித்யாத்வாரசः வித்யாத்வாரத்வாதே ஞானே சஹ ஆப்ரத்தேராமத்ரேம தத்தஸ்தேராம
ஏன்னா பார்லிமெண்ட் கன்ஸ்டிடுவன்சி டீலிமிட்டேஷன் பத்தி பிரதமர் சொல்லியிருக்காரா, அல்லது அரசாங்கம் சொல்லியிருக்கா, இல்ல மாண்புமிகு ஜனாதிபதி சொல்லியிருக்காங்களா, இல்ல பார்லிமெண்ட் தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கா?
சஹ
ஒண்ணுமே இல்லாத பொழுது டீலிமிஷன் பத்தி பேசுறது உண்மையிலேயே மோசடி வேலை. இதுல ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட தேவையில்லை. ரெண்டாவது, எதுக்கெடுத்தாலும் சர்வ கட்சி கூட்டம் சமபந்தி போஜனம்னு இது என்ன வேலை? ஆகவே மக்களை ஏமாற்றி திசை திருப்புகின்ற ஸ்டாலினுடைய செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரெண்டாவது, தமிழ் மொழிக்கு ஆபத்தை முதலமைச்சர் குடும்பத்தாலங்கிறேனா, நீங்க ஹிந்திய வளர்த்து தமிழை அழிக்கிற சன்சைன் ஸ்கூல் நடத்தின்னு இருக்கீங்க. முதல்ல மாண்பு முதல்வருக்கு தமிழ் பற்று எள்ளு முனை அளவேனும் இருக்குமானால் அந்த சன்சைன் பள்ளிக்கூடத்தை பள்ளிக்கூடத்தை மூடி சொல்லல, உங்க தகப்பனார் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி கூடமா மாத்துங்க. இல்லைன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் குடும்பத்திற்கு தமிழை அழிப்பதுதான் நோக்கம், தமிழ் பற்று கிடையாது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
இல்லை, இப்போ இந்த சீமான் இப்போ தமிழக அரசு அந்த இவரை கைது பண்ணாங்கல்ல, சீமானோட பாதுகாவலர் அவங்களோட இதெல்லாம், அது எப்படி அந்த நடவடிக்கை எப்படி இருக்கு?
அதாவது காவல் ஆய்வாளரின் செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்க நோட்டீஸ சர்வ் பண்றதுன்னா என்ன? வீட்டுல ஒட்டிட்டு போனாலும் முடிஞ்சு போச்சு, ஒட்டிட்டு போக வேண்டியதானே, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள எதுக்கு போறீங்க? ஆகவே இந்த அரசாங்கம், ஏன்னா ஈவே ராமசாமி நாயக்கரை சரியான முறையில சீமான் அவர்கள் விமர்சித்து வர்றதுனால ஈவே ராமசாமியின் கைக்கூலிகள் இந்த மாதிரி மோசமான நடவடிக்கையில ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க நடவடிக்கை.
இப்போ சீமான் மேல அவர் மேல அந்த குற்றச்சாட்டு, அவர் அதாவது வந்து இப்போ பெண்கள் வச்சுக்கிட்டு பெண்கள் மத்தியில் ஆபாசமா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் எழுதிக்கிட்டு இருக்காரு.
நான் நான் ஒரு விஷயம் சொல்றேன், கோர்ட்டில் இருக்கிற கேஸு சட்டப்படி நீதிமன்றம் நடத்தட்டும். ஆனால் எல்லாரோட கவனத்துக்காக சொல்றேன், சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் the consensual relationship between two adults is not a criminal ஆக்ட்னு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதனால சட்டம் அதோட கடமை செய்யட்டும். ஆய்வாளர் என்னத்துக்கு அதிக்கிரமத்தில் ஈடுபடணும்? ஆகவே இந்த அரசாங்கம் அவங்களால தாங்க முடியல. ஈவே ராமசாமி நாயக்கரோட பொய் உருவத்தை கொஞ்சம் கொஞ்சமா சிதைத்து கொண்டு இருக்கிறார் சீமான். அதனால நீங்க அனாவசியமா அவரை இந்த மாதிரியா கொடுமைப்படுத்துறீங்க, இது தப்பு.
இந்த இப்போ
நன்றி நன்றி. நேரம் ஆச்சு.
ஐயா ஐயா ஒரே நிமிஷம், ஒரே கொஸ்டின்.
இப்ப தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பாலியல் குற்றம், அதே மாதிரி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இது வந்து தொடர்ச்சியா இருக்கு. இதுக்கு ஏதாவது முற்றுக்கட்டை இருக்கா?
இல்ல, இதுக்கு காரணம் யாரு? முதல்ல ஆட்சிக்கு வந்த உடனே இந்த திராவிடியன் ஸ்டாக் அறுபத்தி ஏழுல என்ன வேலை செஞ்சீங்க? எல்லா பள்ளிக்கூடத்துலையும் நீதி போதனை வகுப்பை கேன்சல் பண்ணீங்க. அறம் செய்ய விரும்புங்கிறத எடுத்தீங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்ங்கிறத எடுத்தீங்க. ஆகவே தீய சக்திகள் ஆட்சிக்கு வந்த காரணத்தால் அறுபத்தேழுல இருந்து சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்கை தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல் இந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பாலியல் வன்முறையை நிறுத்த முடியாது.